அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகாது அலமது இல்லா துவசலா ரசூ இல்ல அம்மாபாத் கண்ணியத்திற்குரிய பெரியோர்களை அன்பு சகோதர சகோதரிகளை ஹிஜ்ரி கமிட்டி என்றால் என்ன இஸ்லாமிய சந்திரா நாட்காட்டி விஷயத்தில் துறைகள் குறித்து ஹிஜ்ரி கமிட்டினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி ஒரு சுருக்கமான கருத்துக்களை தெரிப்பதற்காக நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன் அந்த சகோதரர்களே இஜிரி கமிட்டி என்பது ஒரு இயக்கமோ ஒரு சங்கமோ ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ கிடையாது இஜிரி கமிட்டி என்பது ஒரு இயக்கம் கிடையாது இந்த ஹிஜ்ரி கமிட்டிக்கு தலைவர் செயலாளர் பொருளாளர் தலைவர் இப்படிப்பட்ட பதவிகளோ பொறுப்புகளோ கிடையாது இந்த ஹிஜ்ரி கமிட்டி என்பது விரைகள் குறித்து இஸ்லாமிய சந்திர நாட்காட்டி குறித்து அல்லாவுடைய வேதம் என்ன சொல்கிறது அல்லாவுடைய கலாம் என்ன சொல்கிறது அல்லாவுடைய இறுதி தூதர் முகமது சல்லல்லா அலை சொல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் இஹ்லாஸோடு தூய நோக்கத்தோடு பொதுமக்களுக்கு தயவு தாட்சணியம் என்று எடுத்துச் சொல்லும் ஒரு குழு இதை நம்ம சொல்கிறதுனால இந்த இஸ்லாமிய சந்திர நாட்காட்டின் அடிப்படையில் நாம் பிரச்சாரம் செய்வதனால நம்ம என்ன செய்ய மாட்டோம் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம் நாங்கள் நாட்காட்டி வெளியிடுறோம் நாங்கள் ஒரு குழுவாக ரிசர்ச் பண்ணுறோம் அதுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க எங்களுக்கு வசூலுதை தாங்க பணம் தாங்கன்னு சொல்லி பொது மக்கள்கிட்ட போய் என்ன செய்ய மாட்டோம் நிதி திரப்பிட மாட்டோம் நம்ம இந்த கலண்டர் அடிக்கிறதாக இருக்கட்டும் உங்களுக்கு வெளிப்பகுதியில் வந்து சிஃப்ட் இருக்கட்டும் அனைத்துமே அன்பளிப்பு பிரதியாக தான் நினைச்சோம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் அப்போ எப்படி எங்களுக்கு அது காசு வருது அப்படின்னு சொன்னால் இந்த இஜிரி கமிட்டியுடைய பிறை நிலைப்பாட்டை குரான் சுண்ணாவுடைய ஆய்வுகளோடு உரசி பார்த்து சரி என்று பின்பற்றி அதை பிரச்சாரம் செய்யக்கூடிய இது சரிதான் இந்த கொள்கை சரிதான் இந்த கொள்கையை தான் குரான் சுன்னா வலியுறுத்துகிறது என்று யாரெல்லாம் மனப்பூர்வமாக ஏற்று பின்பற்றுகிறார்களோ அந்த மக்களுடைய பொருளாதாரத்தில் சொந்த பொருளாதாரத்தை நம்ம என்ன செய்கிறோம் கலண்டரை அடிக்கிறோம் நம்ம வந்து வேறு நாடுகளில் இருந்தோ வேறு அமைப்புகளில் இருந்தோ வேறு நிறுவனங்கள் என்ன செய்ய கிடையாது இந்த விஷயத்தை சொல்வதற்காகவோ கலண்டர் போடுவதற்காகவோ நம்ம என்ன செய்கிறது இல்லை வசூல் பண்ணுவது கிடையாது சற்றொப்ப பதினேழு வருடங்களாக செவன்டீன் இயர்ஸ் பதினேழு பதினேழு வருடங்களாக நம்ம ஹிஜே நாட்காட்டியை வெளியிட்டு வர்றோம் இதை நம்ம என்ன செய்கிறது இல்லை இந்த காலண்டர் நம்ம வச்சிருக்கோம் அடிச்சிருக்கிறோம் இதுக்கு வந்து பத்து ரூபா காஸ்ட்டு நீங்கள் ஒரு பதினஞ்சு ரூபா தாங்க ஹதியாவாக தாங்கன்னு மன செய்ய மாட்டோம் வசூல் பண்ண மாட்டோம் அப்படி வசூல் பண்ணாலும் தவறு ஒன்று இல்லை ஏன்னா கலெண்டர் ஒன்று அடிச்சிருக்கிறோம் அது நம்ம காஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்குறது வந்து அறிமுகமாக தவறு இல்லை என்றாலும் கூட பார்த்தீங்களா கலண்டர் விற்க வந்துட்டானுவோ அப்படின்ட்டு சொல்லக்கூட அந்த வாசலை கூட என்ன செய்கிறோம் அடைக்கு முகமாக நம்ம என்ன செஞ்சுருக்குறோம் அல்லாதனால சொந்த பொருளாதாரத்தில் வந்து மெனிச்சிருக்கோம் கலண்டரை வந்து இலவச பிரதியாக அன்பளிப்பு பிரதியாக வழங்கி வருகிறோம் இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த ஹிஜ்ரி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த குரான் சுன்னா அடிப்படையில் இந்த கலண்டர் கான்செப்டை மக்கள்கிட்ட சொல்லி வரும் பொழுது இதுக்கு என்ன வந்து ரியாக்ஷன் வருதுன்னு சொன்னால் எங்கள் தலைமையோடு எங்கள் இயக்கத் தலைவரோடு எங்களுடைய அமைப்போடு இது சம்பந்தமாக பகிரங்க நேரடி விவாதத்திற்கு நீங்கள் தயாரா என்ற அறைகூல்கள் விடப்படுகிறது இந்த நம்ம என்ன செய்ய மாட்டோம் அலட்சியம் செய்வோம் சொன்னால் இப்போ நேரடி பகிரங்க விவாதம் இந்த நேரடி பகிரங்க விவாதம் என்பதே ஒரு விவாத முறை அல்ல சமுதாயத்தில் நடுவில் கயிறு கட்டி பிரிக்கக்கூடிய வேலை அந்த வேலையை வந்து இச்சிரிக்க மட்டும் இனி செய்யாது செய்யாது இது சகோதரத்துவத்தை குளி தோண்டி புதைக்கும் செயல் இந்த செயலுக்கு இஜரி கமிட்டி பலியாகாது என்ற அடிப்படையில் எங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து இருக்குமே ஆனால் உண்மையிலேயே நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கு உங்கள்கிட்ட வந்து குரானில் இருந்தும் ஹதீஸ்ல இருந்தும் சுண்ணாவிலிருந்தும் நீங்கள் மாற்றமான ஒரு கருத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் நீங்கள் எங்களை எடுத்து செய்யலாம் எடுத்து சொல்லலாம் இது போன நிகழ்ச்சிகளில் நாங்கள் வந்து விவாதத்தில் தான் இருக்கிறோம் பதினாறு வருடங்களாக வந்து மக்களை சந்தித்து இப்படி மேடை போட்டு பகிரங்கமாக தான் சொல்லிக்கொண்டு வர்றோம் ரகசியமாக நம்ம என்ன செய்யலை இந்த இசிரி கான்செப்டை வந்து என்ன செய்யலை கலண்டர் கான்செப்டை நம்ம வந்து ரகசியமாக ஒரு எட்டுக்கு எட்டு பத்துக்கு பத்து அறையில் என்ன செய்யலை பேசலை அப்போ நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டு அவர்களுடைய வாதங்களையும் விவாதங்களையும் அவருடைய கேள்விகளையும் விமர்சனங்களையும் எதிர்கொண்டு தான் நம்ம இருக்கிறோம் ஆனால் இதற்கு மேலும் விவாதம்ட்டு வரும்போது நாம் வந்து ஒரு நடைமுறையை விவாதத்துக்கு ஒரே ஒரு வழிமுறையை நம்ம என்ன செய்யிருக்கோம் வச்சிருக்கோம் என்னன்னு சொன்னா நீங்க வந்து இந்த கிதிரி காலன்று நாங்கள் வெளியிடுறோம் இல்லையா சந்திர நாட்காட்டி சம்பந்தமாக நாங்கள் புராணத்தை எடுத்து வைக்கிறோம் இல்லையா ஆதாரம் எடுத்து வைக்கிறோம் இல்லையா இதற்கு உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குமே ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து தவறு என்று நீங்கள் நிரூபிக்க முடியுமே ஆனால் அதை நீங்கள் என்ன செய்யுங்க எழுத்துப்பூர்வமாக தாங்க எழுத்து பூர்வமாக இணையதளத்தில் நம்ம என்ன செய்வோம் மக்கள் அத்தனை பேரும் தெரிகிற மாதிரி ஆன்லைனில் விமர்சிக்கிறோம் விவாதம் ஏன்னா விவாதம் பண்டித்தான நிரூபிக்க வேண்டியிருக்கோம் விவாதம் பண்டிதா பண்ண விவாதத்துக்கு ஒரு அழைப்பு சொன்னால் அதுக்கு மாற்று தரப்பார் வந்து என்ன செய்யல விவாதத்துக்கு வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பார்த்தீங்களா பிண்டங்கள் அடிக்கடி ஓடிட்டாங்க இவர்கள்ட்ட சத்தியம் கிடையாது சரி விவாதம்னு போய் உட்கார்ந்துட்டானா நான் என் பேர்லாம் வரும் அவனை இவனை பார்த்தீங்க சமீபத்தில் அப்போது இந்த விவாதம் முறையால் வந்து மக்களுக்கு எந்த விதமான புரோஜனமும் இல்லை என்ற அடிப்படையில் நாம் இப்போ தற்போதைய முடிவின்படி ஹிஜ்ரி கமிட்டினுடைய சூரா கவுன்சிலுடைய முடிவின்படி எந்த இயக்கத்திடமோ எந்த தனிப்பட்ட நபரிடமோ இந்த கான்செப்டை குறித்து நேரடியான பகிரங்க விவாதங்களில் ஈடுபடுறது கிடையாது உங்கள் அத்தியை இங்கே கொடுக்க வேணாம் இங்கே பிரியாணி அங்கே கொடுக்காதீங்க இந்த சமாச்சாரத்துக்கு நாங்கள் ரெடி இல்லை இகலாசான முறையில் நீங்கள் வந்துட்டு எங்களை அணுகுனீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மேலே போடுங்க எங்கள் கருத்துக்கு மாட்டு கருத்தை நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் வைங்க மக்கள் மத்தியில் பிரசுரமாக கொடுங்க நாங்கள் எப்படி புத்தகமாக வெளியிடுறோமோ அந்த புத்தகத்துக்கு நீங்கள் மாற்று புத்தகம் கொடுங்க மக்கள்கிட்ட நீங்கள் வைங்க மக்கள் என்ன செய்வாங்க எந்த கொள்கை சரியான கொள்கை என்பதை மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று நம்ம முடிவு எடுத்துருக்குறோம் இது விவாதம் சம்மந்தமானது அடுத்ததாக இந்த ஹிஜிரி கமிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த கமிட்டி இருக்குது இல்லையா இதில் வந்து தொழுகை நடத்துவோம் இந்த தொழுகையில் வந்து கலந்து கொள்வாங்க பல்வேறு இயக்கத்தவர்கள் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் பல்வேறு கொள்கை சகோதர்கள் வந்து கலந்து கொள்வாங்க உண்மையில் பார்த்தோம்னா அதுதான் சகோதரத்துவ சங்கமங்க எங்கள் பெருநாட்டில் நீங்கள் போக மாட்டோம் எங்கள் கட்சியுடைய எங்கள் அமைப்புடைய பேனரில் நின்று தான் நாங்கள் தொழுவோம் அப்படி நம்ம சொல்கிறது கிடையாது எந்தெந்த ஊரில் எந்த கான்செப்ட் படி எங்கள் பெருநாள் தொழுகையில் வந்து கலந்து கொள்கிறாங்களோ இன்னும் சொல்ல போனால் சில ஊர்களில் காயல்பட்டினம் சேலம் இது போன்ற ஊர்களில் இப்போ லேட்டஸ்டா மதுரை கோயம்புத்தூர் இது போன்ற ஊர்களில் வந்து நாம் சொல்லக்கூடிய இந்த சரியான நாட்காட்டின் அடிப்படையில் ஈத் வறுமையானால் மாற்று கருத்தருடைய பெருநாளில் வந்து ஈத் வறுமையானால் அந்த தேட்டில் வறுமையானால் சமுதாய ஒற்றுமை வலியுறுத்தும் முகமாக நாம் என்ன செய்கிறோம் இணைந்து தான் என்ன செய்கிறோம் பெருநாளை தொழுவுகிறோம் நான் ஏன் சொல்கிறேன்னா இதை சும்மாவே ரெண்டாக கிடக்குது ஊரே நீங்கள் வேறு புதுசாக ஒரு கான்செப்டை சொல்லி ஜமாத்துகளை உடைக்கிறீங்க ஜமாத்துக்களை பிரிக்கிறீங்க ஊரில் வந்து தொழுகை தனியாக தொழுகுறீங்க இது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுபதனால நம்ம சொல்கிறோம் நம்முடைய நோக்கம் வந்து ஜமாத்துகளை உடைக்கிறதோ இயக்கங்களை உடைக்கிறதோ சமுதாயத்தை கூறு போடுறதோ கிடையாது சுக்கள் நூறாக சிதறி போயிருக்கக்கூடிய சமுதாயத்தை வந்து என்ன செய்கிறோம் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பான அந்த இஸ்லாமிய சந்திர நாட்காட்டி மூலமாக இணைக்க முடியும் என்ற அடிப்படையில் அயராது பாடுபட்டு வர்றோம் இது பாயிண்ட் நம்பர் அஞ்சு ஆறாவதாக இங்கே வந்து உரையாற்றக்கூடிய தாயிகள் இந்த கலண்டர் கான்செப்டை சந்திர நாட்காட்டி முறையை குரான் சொன்ன அடிப்படையில் எடுத்து வைக்கக்கூடிய அந்த பேச்சாளர்களுக்கோ தாயிகளோ என்ன செய்யறதில்ல சம்பளம் வாங்கிட்டு கூலிக்காக பேசுகிறதில்ல தங்களுடைய சொந்த பொருளாதாரத்தில் வருவோம் சொந்த பொருளாதாரத்தை சென்று செய்வோம் நம்ம வந்து செலவு பண்ணி தான் நம்ம பேசுகிறோம் இதை பேசுறதுக்காக அந்த கொள்கை எடுத்து சொல்வதற்காக இந்த சுரோ குரான் சுண்ணாவுடைய கருத்துக்களை எடுத்து சொல்வதற்காக நம்ம யார்கிட்ட யார் என்ன செய்யலை மாத சம்பளமோ கூலியோ வாங்குவதில்லை அல்லா காப்பாற்றும் அந்த மாதிரிலே நம்ம என்ன செய்யலை அல்லாது தான் நம்மளை வைக்க இல்லை அப்போ நீங்களும் என்ன செய்யலாம் பிரச்சாரம் பண்ணலாம் எப்படி பிரச்சாரம் பண்ணணும் எங்களுடைய கருத்துக்களை மூன் கலண்டர் டாட்டின்னு சொல்லக்கூடிய எங்கள் இசிரி கமிட்டியினுடைய இணையதளத்தில் நீங்கள் பார்த்து அந்த கருத்துக்களை தக்களிதி செய்யாமல் அதை பிரிண்டெடுத்து ஆய்வு செய்து நீங்கள் உரச குரான் சுண்ணாவோட உரசி பார்த்து அது சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும் உங்களை மாதிரி எல்லா சொன்னாங்களா என்னிடமிருந்து ஒரு ஆயத்துக்கு வந்தாலும் ஒரு ஹதீஸ் வந்தாலும் வெத்தி வைங்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் எதை ஹக்கு என்று புரிந்து கொண்டீர்களோ அந்த ஹக்கை யாருக்கும் பயப்படாமல் அல்லாவுக்கு மட்டுமே அஞ்சு துணிவோடு எடுத்திருக்கக்கூடிய கடமை உங்களுக்கு வந்துவிடும் என்ற அடிப்படையில் தான் நானும் சக பிர பிரச்சாரங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம் இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் இது ஹிஜிரி கமிட்டியை பற்றிய ஒரு சுருக்கமான தகவல் அடுத்ததாக அந்த ஹிஜிரி கமிட்டி வந்து என்ன கொள்கையை சொல்லுது அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது அதை நீங்கள் கேள்வியிலாக வைக்கும்போது நமக்கு தெளிவாக சொல்லுவோம் அஞ்சால்தான் இந்த ஹிஜிரி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பிறைகளை வந்து பார்க்காதேங்க அப்படின்னு சொல்லலை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா பிறையை பார்க்காதீர்கள் பிறைகளை பாருங்கள் என்று சொல்கிறோம் ஒரு பிறையை பார்த்துட்டு இருபத்தி ஒம்பது மின் நேரம் முப்பது இரவு என்று சொல்லக்கூடிய அவர் அவர்களாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளில் மேற்கு திசைகளை நோக்கி நின்று கொண்டு மகரி வேலையில் பிற தெரியுது அன்னைக்கு பிற தெரிஞ்சால் அடுத்த நாளில் ஒன்று மேகமூட்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அன்றைக்கி முப்பது இப்படி ஒரு சித்தாந்தம் இஸ்லாம் சொல்லவில்லை இதைத்தான் நம்ம மறுக்கிறோம் நாம் என்ன சொல்கிறோம் ஒவ்வொரு நாளும் பிறைகளை கவனித்து வாருங்கள்னு சொல்கிறோம் சும்மா வெறுமனை பார்க்காதீங்க ஒவ்வொரு நாளும் கவனித்து வாருங்கள் இதுக்கு என்ன ஆதாரமாக வைக்கிறோம் சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனம் எஸ் அலுனக்க அனில் அகில்லா குல் ஹிய மவா கீத்து ஏன் உங்களிடம் கேட்கிறார்கள் எதை பத்தி அனில் அகில்லா பிறைகளை பற்றி கேட்கிறார்கள் குல் நீங்கள் சொல்லுங்கள் ஹிய அது மக்களுக்கு காலம் காட்டும் ஹஜ் இன்னும் ஹஜ்ஜையும் அறிவிக்கும் அப்போ ரசுசு அலை சொல்லம் என்ன செய்கிறாங்க இந்த ஆயத்துக்கு வந்து விளக்கமாக சன் ஆஃப் அப்துல் ரசாக்கில் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஆறாவது அதிசா என்ன சொல்கிறாங்க இன்னல்லாக அதே வாசகம் குரானில் வந்து சூரத்தில் பக்ராவுடைய நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வாசகம் எதை விருந்துச்சோம் அதே வாசகத்தை வந்து ரசு சொல்லி சொல்லம் சஹாபாக்கிட்ட என்ன செய்கிறாங்க வலியுறுத்தி சொல்கிறாங்க இன்னல்லாக நிச்சயமாக அல்ல ஜாலல் அகில்லத்தை அகில்லாக்களை பிறை படித்தரங்களை படைத்திருக்கிறான் மவாக்கித் நின்னாஸ் மக்களுக்கு காலம் காட்டியாக ச எனவே சூமூல் உருமியத்திகி அதன் காட்சியின் அடிப்படையில் நோம்பு வையுங்கள் வாஃப்திருள் உருமியத்திகி அதன் காட்சியில் நீங்கள் நம்ம என்ன அடிப்படையில் நோம்பை விடுங்கள் இப்போ இன் உம் அலைக்கும் உங்களுக்கு மறைக்கப்படும் போது இப்போ உத்து சலாசேன் நீங்கள் முப்பதாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் நூர் ரிவாயத்தில் பொயின் உம்மி அலைக்கும் நூர் ரிவாயத்தில் மற்றொரு ரிவாயத்தில் பொயின் ஹஃபி அலைக்கும் மற்றொரு ரிவாயத்தில் பொயின் உகுமி அலைக்கும் மற்றொரு மற்றொருவாயத்தில் கபி அலைக்கு இப்படி எக்கச்சக்கமான அதிசர்கள் சொல்லிட்டு கணக்கிட்டு கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் பிறையை பார்க்காதீர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய மாற்று கருத்திரராக இருக்க சொல்லக்கூடிய தமிழக பெரியாக இருக்கட்டும் சர்வதேச பெரியாக இருக்கட்டும் பிறை தகவலாக இருக்கட்டும் இந்த நிலைப்பாடுகளுக்கு குரான்ல இருந்தும் சுண்ணாவிலிருந்தும் நேரடியான கட்டளையோ ஆதாரமோ இல்லை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் பிறைகளை பாருங்கள் அப்படி நம்ம சொல்றோம் இது வந்து பிறை விஷயத்தில் நாட்காட்டி விஷயத்தில் நம்ம என்ன சொல்கிறோம் நம்ம ஏன் நாட்காட்டி போடுறோம் ஹுவல்லதி ஜால சம்சலியாவன் ஒல்கமர நூரன் இப்போ கத்தரகு மனாசில லி தாளமும் அதத சினீன ஒலிசா அல்ல சொல்கிறான் இல்லையா கத்தரகு மனாசில கதிர் செய்து விட்டேன் கதிர்னா விதி விதியாக்கி விட்டேன் எதை மனாசிலை தங்கும் இடங்களை எதற்கு பிறைகளுக்கு எதற்காக லீ தாளமோ நீங்கள் அறிந்து கொள்வதற்காக எதை அறிந்து கொள்வதற்காக அததர் ஆண்டுகளின் எண்ணிக்கையை ஓல் ஹிசாப் கணக்கே வந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கணக்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லிடுறான் அல்ல அசுசல்ல நடைமுறையும் வந்து அவர்களுக்கு ஏற்ற அடிப்படையில் ஒரு மாதம் அளவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க கணக்கிட்டு இருக்காங்க அது நீங்கள் கேள்வியிலாக கேட்கும்போது என்ன செய்வோம் பைஹக்கில் வரக்கூடிய அதிசுகள் இப்போ வரக்கூடிய அதிசுகள் நம்ம சன்னதோட எடுத்து வைப்போம் சொல்லி இந்த கணக்கீட்டு விஷயத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம் ஆதாரமாக நம்ம சொல்கிறோம் அடுத்ததாக மற்றொரு குற்றச்சாட்டு வருது நாங்கள் ஏன் வந்து இந்த கான்செப்டை சொல்கிறோம்னு சொன்னால் நாங்கள் ஏன் அந்த கணக்கீட்டு முறையை சொல்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு கணக்கு தெரியும் ஹிஜிரி கமிட்டிக்கு கணக்கு பண்ண தெரியும் அதெல்லாம் நாங்கள் கணக்கு போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதாக ஒரு பிரச்சாரம் வைக்கப்படுகிறது அப்படி நம்ம ஒரு காலமும் சொல்ல இல்லை எப்படியா ரசூசலா அலிஸ்வல்லம் அவர்களுக்கோ சஹாபாக்கு கணக்கு தெரியாது இந்த கலண்டரு போட தெரியாது ஆனால் எங்களுக்கு போட தெரியும் அவங்க வந்து உம்மி சமுதாயமாக இருந்தாங்க நாங்கள் உண்மை சமுதாயமா இல்லை அதனால அவங்க கலந்து போகிறோம் அப்படின்னு ஒரு காலம் சொன்னது கிடையாது அது திட்டமிட்ட அவதூறு உமியத்தின் லா நக்து சொல்லக்கூடிய அந்த ஹதீஸுக்கு வந்து நாங்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்கோம் என்பதை பிறையும் புறக்கணும் என்ற புத்தகத்தில் முதல் புத்தகமே அதான் நாம என்ன சொல்லுவோம் அசு சொல்லா அலை செல்லம் அவர்கள் வந்து தெளிவாக கணக்கு பண்ண தெரியும் ஜக்காத்த வசூலிச்சாங்க போட்டாங்க முப்பத்தி மூணு தசுபியில எடுத்துக்கிறீங்களா அனைத்து விஷயங்களும் கணக்கு பார்த்த தெரி தெரிந்த சமுதாயம் அப்ப ஏன் அவங்க உம்மா இன்னா உம்மத்தின் உம்மியத்தின்னு சொன்னாங்க அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னு பார்க்கணும் அசஹர் ஹாக்கதா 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 யானி மரத்தும் திசுனா இசுருனா லைலா அவ சலாசும் மாதம் என்பது வந்து இப்படி இப்படி இருக்கும் அதாவது மூன்று முறை முப்பதை காட்டுறாங்க பத்து பத்தா முப்பதை காட்டுறாங்க அல்லது இருபத்தி ஒரு வருடம் மடைக்கு இருபத்தி மூணு காட்டிட்டு அதுக்கு அந்த தொடரில் சொல்கிறாங்க இன்னா உம்மத்து உம்மியத்துள் எங்களுக்கு இந்த கணக்கு என்ன செய்யாது இந்த கணக்கு முறையும் தெரியாது எங்களுக்கு லா நக்து இந்த கணக்கே எங்கள் எழுத தெரியாது ஒலா நக்சி இந்த கணக்கு முறையை எனக்கு செய்யாது எழுதி பாதுகாக்கக்கூடிய முறை அஸ்டோபிஸு எங்களுக்கு தெரியாது இந்த அடிப்படையில் நம்ம சொல்கிறோமே தவிர ரசூல்லாக்கும் சாபாக்கு தெரியல எங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதனால் நாங்கள் கலண்டர் போடுறோம் நம்ம ஒரு ஆளும் சொல்லவில்லை அது திட்டமிட்டு அவது ஒரு அடுத்ததாக எங்கள் மீது அடுத்த குற்றச்சாட்டு இந்த கிஜிரி கமிட்டிக்காரன் என்ன செய்கிறாங்கன்னா ரச ஹஜ்ஜி ரசூல்லா சில சிலதாலை சொல்லவங்களுடைய உரை உரைமால்லாம் தவறான நாளில் செஞ்சுட்டாங்க அவுது பில்லா இப்படி சொன்னதாக ஒரு பிரச்சாரம் அது என்னங்கிற சொல்ல உங்கள் சைடில் வந்துட்டானு தெரியல எங்கள் சைட்லாம் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இதுதான் இப்போ பிரச்சாரம் என்னென்னா அந்த ஹ ஹஜ்ஜுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு அரஃபாவில் வரக்கூடிய ஒரு எகுதி வந்து உமர்வலில்லா தலா அவங்கள்ட்ட போய் சொன்ன பேசுகிற சமாச்சாரத்தை எடுத்துக்கிட்டு அதை ஹதீஸ்னு அவங்க நினச்சிக்கிட்டு அதில் வரக்கூடிய லைலத்து ஜம் இன் லைலத்து ஜம் போன்ற இந்த ஜம் இன் ஜம் ஊ போன்ற சொற்களை எல்லாம் எடுத்துட்டு ஜும்மானு புரிஞ்சிக்கிட்டு இது பார்த்தீங்களா ரசேசல்ல வந்து ஜும்மா தனத்தண்டு வெள்ளிக்கிழமை அரஃபால் இருக்கிறாங்க இஜிரி கிழண்டர் அடிப்படையில் வியாழக்கிழமை தான் அரஃபா வருது சூழல் அரபா வருது பார்த்தீங்களா முரண்பாடு இவங்க தப்புன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி பரப்பிட்டு இருக்கிறாங்க அதற்கு தெளிவான விடையில் வந்து யூடியூப்ல அது ரெண்டு மணி நேரம் விளக்க வேண்டிய சப்ஜெக்ட் சுருக்கமான அந்த எடுத்து சொல்லியிருக்கேன் இதை நீங்கள் வந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் யூடியூப்பில் போய் இஜிரி கலண்டர் நீங்கள் அடிச்சு அரஃபா நீங்கள் டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மணி நேரம் அதை விளக்கிய வீடியோ வீடியோ இருக்குது நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள் ஆக இஜிரி கமிட்டியுடைய நிலைப்பாடு என்ன சொன்னால் பிறைகளை நீங்கள் பாருங்கள் பிறையை பார்க்காதீங்க பிறைகளை பாருங்கள் கவனித்து பாருங்கள் மாதத்தினுடைய அனைத்து பிறைகளையும் பாருங்கள் அல்லா சொன்ன குரான்னு சொல்கிறான் இல்லையா யாசின்ல பொல் கமரஹாக கல் உருனியல் கதீம் நாங்கள் வந்து பிறைக்கு வந்து பல படித்தரங்களை வச்சிருக்கோம் இதுவரை வளைந்த காய்ந்த பழைய பேரித்த பாலை வரை ஆகும் வரை உருஜு கதையும் சொல்லக்கூடிய அந்த நிலை வரை வைத்திருக்கோம்னு சொன்னானே அது வரைக்கும் நீங்கள் கவனிங்க அதுக்கு அடுத்த நாள் ஃபைன் ஹஃபி அலைக்கு உங்களுக்கு மறைக்கப்படும் என்று அசோதா சொன்னாங்களே அந்த நிலையும் நீங்கள் கவனிங்கன்னு சொல்லி அந்த சமுதாயத்தில் வந்து பிறைகளை பார்க்க தூண்டி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மையான நிலை என்று சொல்லிக்கொண்டு கேள்வி பதில் நிகழ்ச்சி நம்ம சொல்லுவோம் அஸ்லாம் வரைக்கும் ராம்துல்லாய் வரகா